திரு ராம்பிரசாத் அவர்களே, அவரது குழுவின் கலைஞர் பெருந்தகைகளே, எனது அமைச்சருடைய செயலாளர் திரு சத்யசீலன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற வடக்கு மாகாணத்தினுடைய கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, வடக்கு மாகாண சபையினுடைய கௌரவ உறுப்பினர் அவர்களே, இசை ஆர்வலர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வந்தனங்கள். nallur கந்தனின் உற்சவ காலத்தில் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்துடன் இணைந்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக தெய்வீக சுக அனுபவம் என்ற எண்ணக்கருவில் பரதநாட்டிய பயிற்சியும் அரங்க நிகழ்வும் கர்நாடக இசை பயிற்சியும் அரங்க நிகழ்வும் நடந்தேறியுள்ளன. இவ்வாண்டு யாழ்ப்பாணத்திலே உள்ள இந்திய துணை தூதரகம் முதலாவது வடக்கு மாகாண சபையின் பண்பாட்டு அலுவலர்கள் அமைச்சுடன் இணைந்து தெய்வீக சுக அனுபவம் மூன்று என்னும் இவ்வைபவத்தின் இரண்டாம் நாள் அரங்க நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்வு அடைகின்றேன். நேற்றைய தினம் இவ்வரங்கிலே பரதநாட்டிய விற்பனர் திருமதி லாவண்யா ஆனந்த் அவர்களுடைய பரதநாட்டிய நிகழ்வு நடந்தேறியது. இன்று கர்நாடக இசை நிகழ்ச்சியை வழங்குவதற்காக திரு ராம் பிரசாத் அவர்களும் அவருடைய குழுவினரும் வருகை தந்துள்ளனர். இவர்களை வடக்கு மாகாண சபை சார்பிலும் உங்கள் அனைவரின் சார்பிலும் வரவேற்பதிலே மகிழ்வடைகின்றேன். உலகில் வாழும் அனைத்து தமிழர்களையும் ஒன்றிணைக்கும் உறவு பாலமாக பரதநாட்டியமும் கர்நாடக இசையும் பல்லாண்டு காலங்களாக இருந்து வருகின்றது. இக்கலை அம்சங்களினூடாகவே தமிழரின் பூர்வீகத்தையும் எமக்கென்று ஒரு தனித்துவத்தையும் உலகில் நாம் தக்க வைத்துக் கொண்டுள்ளோம். சென்ற நூற்றாண்டின் மத்திய காலங்களிலே தென்னிந்தியாவில் பல கலைஞர்கள் குறிப்பாக பரதநாட்டியத்தையும் கர்நாடக இசையையும் எமது மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இதனை நாம் மீண்டும் உருவாக்கிக் கொள்வதன் மூலம் எமது மக்கள் இக்கலை கலைகளுக்கு புத்துயிர் கொடுக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கிக் கொள்ளலாம். இலங்கையிலே வடக்கிலும் இந்தியாவிலே தெற்கிலும் மற்றும் தமிழர்கள் வாழ்கின்ற பகுதிகளிலும் இலங்கையிலே வடபுல தமிழர்களையும் தென்னிந்திய தமிழர்களையும் ஒன்றிணைக்கும் ஒரு மாபெரும் சக்தியாக இக்கலை அம்சங்கள் உருவாகியுள்ளன. இன்று நடைபெறும் திரு ராம்பிரசாத் அவர்களும் அவருடைய குழுவினரும் தெய்வீக சுக அனுபவத்தை அள்ளித்தர இருக்கிறார்கள். இவர்களுடைய தெய்வீக சுக அனுபவம் அடுத்த ஆண்டு வரை நமது மனங்களிலே பதிந்து பதிந்து நிற்க வேண்டும் என வாழ்த்துகின்றேன். மூன்றாண்டு காலமாக nallur கந்தனின் உற்சவத்தை மகிமைப்படுத்தும் நோக்கில் இவ்வாறான கலை நிகழ்வுகளை மேடையேற்ற ஆதரவு வழங்கும் இந்திய துணை தூதராலயத்திற்கும் தொடர்ந்து வரும் காலங்களிலும் இவ்வாறு இவ்வாறு ஆதரவை வழங்க வேண்டும் என்று இவ்வாதரவை வழங்கியமைக்காக நமது மனமார்ந்த நன்றியையும் இந்திய துணை தூதராலயத்திற்கும் இந்திய மக்களுக்கும் தெரிவித்து விடைபெறுகிறேன்.
சதரி.
எண்ணம் என் மனம் அறியாதவர் போல ஈரந்திடல் நியாயமாக. எண்ணம் என் மனம் அறியாதவர் போல ஈரந்திடல் நியாயமாக. யாதவ மாதவ எண்ணம் என் மனம் அறியாதவர் போல ஈரந்திடல் நியாயமா. யாதவ மாதவ முனவு பயின்றதோரில் நாடகமெல்லாம் முனவு பயின்றதோரில் நாடகமெல்லாம் மல்லாமல கண்ணமணி வண்ணமுனவு பயின்றதோரில் நாடகமெல்லாம் மல்லாமல கண்ணமணி வண்ண பதனி தாப மதப மகரி கம பதனி தாப மதப மகரி கம கமரி கம பதனி தாப மதப மகரி கம பத மப கமரி கம பதனி தாப மதப மகரி கம மணி தனி பத மப கமரி கம பதனி தாப மதப மகரி கம மணி தனி பத மப கமரி கம பதனி ச நிதரி கமரி க ச நிதனி ப க மப கமரி க எம் என் மனம் அறியா.
ஆளுக்கு நடிக்க இதான் இதான் சொல்ற ஆளுக்கு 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 அவன் டிவி.
பதனி தாப மதப மகரி கம மணிதனி பத மப கமரி கம பதனி ச நிதரி கமரி க ச நிதனி பத மப கமரி க எம் என் மனம் அறியதவர் போல ஈரந்திடல் நியாயமாக.